அனைவருக்கும் வணக்கம். பிறந்திருக்கின்ற புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அனைவருக்கும் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், குறையாத புகழ் கொடுத்து மெய்ஞானத்துடன் எல்லாம் வல்ல மக்களையும் எல்லாம் இறைவன் வழங்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாள். என்னோட நண்பர்களுக்கெல்லாம் கேலண்டர் கொடுத்துட்டு இருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கேலண்டரு. அப்போது என்னோட அண்ணன் பசங்க சித்தப்பா எங்களுக்கும் வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் கேலண்டர் கொடுங்க. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you sir.
உங்கள் பேர் என்ன?
சா பாலாஜி.
சா பாலாஜி. எத்தனா படிக்கீங்க?
ஏழாம் வகுப்பு.
ஏழாம் வகுப்பு. உங்களுக்கு என்னவா ஆகணும்னு ஆசை?
இராணுவ அதிகாரியாக ஆகணும்.
இராணுவ அதிகாரியா? எதுக்காண்டி அந்த ஆசை இருந்தது?
என் மாமா த தாய் நாடுக்கு சேவை செஞ்சதுனால எனக்கும் ஆசை.
உங்கள் மாமா மிலிட்ரியில் இருக்காங்களா?
ஆ.
சந்தோஷம். இப்போ மிலிட்ரியில் அதிகாரி ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு என்ன மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க?
நான் டெய்லியும் அஞ்சு மணிக்கு காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு தினமும் கோயில் கிரவுண்டுக்கு போய் ஓடுவேன். அங்கே ஒரு ஒரு த ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர் இருந்தாங்க. அவங்க, டேய் தம்பி வாடா, நானும் உனக்கு சொல்லித்தரேன், நீ அதே மாதிரியே செஞ்சு என்ன ஆகணும்னு ஆசை இருக்குன்னாங்க. நான் எனக்கு இராணுவ அதிகாரியாக இருக்க இருக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் அவங்கக்கிட்ட இப்போ பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு கூட டெய்லியும் ஒரு வாரம் தினமும் காலைல போயிட்டு
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சமூகத்துக்கு?
நான் என்ன மாதிரியா இருக்க மாணவி மாணவர்களுக்கு டெய்லியும் காலை ஐந்து மணிக்கு எழுந்திரிச்சு டெய்லியும் கிரவுண்டுக்கு விளையாட, இந்த மாதிரி ஆர்மி அல்லது போலீஸ் இதுக்கு நீங்கள் டெய்லியும் பயிற்சி செய்து நீங்களும் தாய்நாடுக்கு நல்ல உதவுவீர்கள்.
நான் நானும் ஒரு முக்கிய அறிவிப்பு சொல்ல விரும்புகிறேன்.
நீங்கள் ஆ சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்கள்.
எனக்கும் ஒரு முதலமைச்சராக ஆக ஒரு பதவி கிடைத்தால் நான் தமிழகத்தில் உள்ள அனைத்து பார்களை நான் மூடுவேன், ஒழித்து ஒழிப்பேன்
ஓ, மது விற்கிற வந்து ஒழிப்பேன்னு சொல்லுவீங்க.
ஒழிப்பேன்.
எதுக்காண்டி உங்கள் உங்களுக்கு அந்த இது
என்னோட ஃப்ரெண்டு நிறைய பேர்த்த பார்க்குறேன். அவங்க அப்பா குடிச்சிட்டு வந்து அவங்க அம்மா கூட சண்டை போடுறாங்க. அதனால் வந்து என்கிட்ட வந்து அழுதாங்க. அதை அதனாலதான் இது இப்படி பண்ணணும்னு எனக்கு ஒரு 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 இது ஒரு எண்ணமாக நினைத்தது.
நல்ல எண்ணம். கண்டிப்பாக நீங்கள் நல்லா படித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸர் அதிகாரியாக வரணும். நீங்கள் நினைக்கிற மாரி முயற்சி பண்ணால் நீங்கள் நா நாளை முதல்வராக கூட வரலாம். கண்டிப்பாக நீங்கள் முதல்வராக வந்தால் இது மது இல்லாத நாடாக நீங்கள் கண்டிப்பாக மா மாற்று மாற்றுவீங்க.
மா மாற்றி.
சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு நேர்காணல் மட்டும் கிடையாது, இது இந்த மாணவ செல்வங்களோட லட்சியம். இன்னைக்கு அவங்க ஆசைப்படுவது வந்து மிகப்பெரிய லட்சியமாக இருந்தாலும் இந்த லட்சியத்தை அடைவதற்கு வீட்டில் உள்ள தாய், தந்தை, அண்ணன் இவங்களோட முயற்சி தான். அவன் சாதாரணமாக கிரவுண்டுக்கு ஓட போனால் தேனி மாவட்டம் பெரியகுளம் பெரிய கோயில் பக்கத்தில் உள்ள கிரவுண்டில் சாதாரண ஒரு நாள் ரன்னிங் ஓட போகும்போது ஒரு ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர் கூப்பிட்டு உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வாரமாக அவங்களுக்கு உடல் பயிற்சிக்கு வாம்பப்பு எல்லாத்துக்குமே உதவி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் லட்சியம் ஒரு லட்சியத்தை அடையணும்னு நினச்சா அதுக்கு பயிற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும். உங்களுக்கு ஒரு துணையாக அந்த கடவுள் யாராட்டும் அனுப்பி வைப்பாங்க. ஆனால் நம்ம முயற்சியே பண்ணாமல் நம்ம லட்சியத்தை அடையணும்னு நினச்சா முடியவே முடியாது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அனைவருக்கும் சொல்லக்கூடியது, உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. ஒரு மனிதன் தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து அவனோட லட்சியத்துக்காண்டி முயற்சி பண்ண ஆரம்பித்து விட்டால் கண்டிப்பாக அவன் லட்சியத்தை அடைவான். அவனுக்கு இனி வருகின்ற எல்லாமே வெற்றி தான் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றில் முதலில் ஒரு நல்ல ஒரு காணொளி மூலமா உலகில் வாழ்கின்ற அனைத்து பெற்றோர்களையும் மாணவ செல்வங்களையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இனி வருகின்ற காலம் அனைவருக்கும் வெற்றியான காலம். நன்றி.